இப்போ வேணால் தமிழ் சினிமாவில் வந்து பார்த்திங்கன்னா மூன்று நாட்கள் ஓடுறதே பெரிய விஷயமா இருக்கலாம். இன்னும் சொல்லப்போனால் இப்போல்லாம் வந்து ஒரு பெரிய படம் அப்படின்னாவே ரெண்டு வாரம் தான். பெரிய வெற்றி படம் அப்படின்னாவே மேக்சிமம் ரெண்டு வாரம் அல்லது இன்னும் ரெண்டு வாரம் சேர்த்தி ஒரு மாதம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த படத்தை ஓடிடியில் விட்டுருவாங்க. ஸோ இதுதான் இப்போதைக்கு தமிழ் சினிமாவோட நிலைமை. அதுக்கு காரணம் என்னென்னா தியேட்டர்ஸ் எண்ணிக்கை. அதாவது ஒரு படம் ரிலீஸ் ஆகும்போது ஒரே டைமில் ஏழ்நூறு எட்நூறு ஸ்க்ரீனில் வந்து ரிலீஸ் பண்ணி இந்த ரெண்டு மாதம் மூணு மாதம் ஓட வேண்டிய வசூலை வெறும் ஒரு வாரம் பத்து நாட்கள்லேயே எடுத்துருது. ஸோ இதுதான் கடந்த பத்து வருடங்களுக்கு மேலே வந்து தமிழ் சினிமா அப்படி மாறிடுச்சு. தமிழ் சினிமா மட்டுமில்லை, உலகம் முழுக்க சினிமா அப்படி தான். காரணம் பைரசி, அப்புறம் வந்து ஓடிடியில் விடுறது, மற்ற விஷயங்கள் மூலம் வந்து பார்த்திங்கன்னா இந்த படங்களை ரசிகர்கள் பார்த்துருவாங்க அப்படிங்கிறது தான். ஸோ இப்படி இன்னைக்கு இந்த நிலைமை இருக்கலாம். ஆனால் முன்னையெல்லாம் ஒரு படம் சர்வ சாதாரணமாக நூறு நாட்கள், நூற்றி எழுபத்தி ஐந்து நாட்கள், இரநூறு நாட்கள், முந்நூறு நாட்கள், ஐநூறு நாட்கள் அப்படியெல்லாம் எத்தனையோ படங்கள் ஓடி இருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உலகநாயகன் kamalhaasan ஓட எயிட்டிஸ் ரிலீஸ் ஆன ஒரு படம், ஐவி சசி இயக்கத்தில் ரிலீஸ் ஆன ஒரு படம் குரு அப்படிங்கிற படம் வந்து இலங்கையில் ஆயிரத்தி நூற்றி எண்பது நாட்களுக்கு மேலே ஓடுனதாக ஒரு தகவல் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம super star rajinikanth நடித்த சந்திரமுகி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எட்நூறு நாளுக்கு மேலே ஓடின அந்த ஒரு சரித்திர சாதனையும் பதிவு பண்ணிக்காங்க. அதற்கு விழாவே எடுத்தாங்க சிவாஜி ப்ரொடக்ஷன்லேருந்து. இப்போது மூணாவதாக இந்த சாதனையெல்லாம் அப்படியே ஓரங்கட்டிட்டாரோ அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா வேற லெவலில் சம்பவம் பண்ணியிருக்காரு நம்ம str. STR என்னடா சம்பவம் பண்ணார் அப்படின்னு பார்த்தா, அவர் ரெண்டாயிரத்தி பத்தாவது வருஷம் கௌதம் மேனன் இயக்கத்தில் நடித்தார் பார்த்தீங்கன்னா ஒரு படம் விண்ணை தாண்டி வருவாயா. அந்த படம் கிட்டத்தட்ட ஒரு நாலு வருடங்களுக்கு முன்னாடி ரிலீஸ் பண்ணாங்க, அதாவது ரீ ரிலீஸ் பண்ணாங்க. சென்னையில் இருக்க பிரபலமான ஒரு விஆர் மஹாலில் இருக்கிற பிவிஆர் தியேட்டரில் டெய்லியும் ஒரு ஷோ, எப்படி பார்த்தாலும் கூட்டம் வந்துடுது. ஸோ என்னடாதுன்னு பார்க்க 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 அந்த கூட்டம் குறையவே இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா எங்கே வந்து நிற்குதுன்னா, இப்போது ஆயிரத்தி முந்நூறு நாட்கள் ஓடுன ஒரு மகத்தான சாதனை படமாக இந்த படம் வந்து இருக்குது, விண்ணை தாண்டி வருவாயா. ஸோ ஒரே டைமில் கமலையும் ரஜினியும் ஓரங்கட்டி விட்டார் str அப்படிங்கிறது தான் உண்மை. இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.